بسم الله الرحمن الرحيم الله عنه எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள் இஸ்லாமை ஏற்ற உமர் அவர்களுடைய நிகழ்வு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஹியின் மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹுவை தெளிவுபடுத்தும்படி மக்களுக்கு அறிவியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் வஹியை மக்களிடத்தில் எடுத்துச் செல்கிறார்கள் சிறு சிறு கூட்டமாக இஸ்லாமை நோக்கி மக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது அவர்களுடைய இந்த வளர்ச்சி ஹம்சா அன் ஹம் அல்லாவுடைய தூதரின் மீது அந்த குடலை போட்டதால் தாக்கிய அந்த நிகழ்வு அமர் அவர்களிடத்திலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது இவர்கள் ஏன் இப்படி குறைசிகளை பகையாளியாக ஆக்குகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு முடிவெடுக்கிறார் இதற்கு காரணமோ அந்த முகமது அவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று வாளை எடுத்துக்கொண்டு அந்த வீரர் மதினாவின் பதவியை மக்காவின் பதவியை உடையவர் குறைசிகளில் மிகப்பெரிய தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருந்த இந்த உமர் அவர்கள் வாளை எடுத்துக்கொண்டு முகமது அவர்களை கொலை செய்ய புறப்படுகிறார்கள் அப்போது அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார்கள் இஸ்லாமியை இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட தோழர் தான் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமியில இருந்தார்கள் சொன்னார்கள் அவர் அவர்களை எங்கே செல்லுகிறீர்கள் யாரை பார்க்க சொல்லுகிறீர்கள் சொன்னார்கள் இப்படி குறைசுகளை கூறுகோட செய்த முகமது ரசூல் சொல்லுகி வசல்லம் அவரை நான் கொலை செய்ய போகிறேன் அவர்கள் சொன்னார்கள் முகம்மது விடுங்கள் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரி அவர் இருக்கிறார் அவருடைய கணவர் இருக்கிறார் உங்களுடைய சகோதரியும் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் இந்த முகம்மதுடைய மதத்தை ஏற்றுக்கொண்டார்களே அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் முதலில் அங்கே தடுங்கள் அதற்கு அதற்குப் பிறகு முகம்மது ரசூல் இடத்திலே உங்களுடைய பழியை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் வேகத்தோடு குதிரையை திருப்பி அமரவர்கள் விரைந்து தன்னுடைய சகோதரியான ஃபாதிமத்து பின் திக் பின் அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார்கள் யார் புலுசைத் ரஃப்தி அல்லாஹ் யாரிவார் யாரிந்த தோழர் யாரிவார் ஷயீது புலுசைத் யார்

அங்கே இரண்டு பேர் மட்டும் இல்லை மூன்றாம் அவராக ஒருவரும் இருக்கிறார் சிறு வயதிலே குர் ஆனை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட ஒரு பெண் நபி தோழி இந்த மூன்று பேரும் வீட்டிலே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் குர் ஓதிக் கொண்டிருக்கிறார்கள் அம்மன் அவர்கள் உள்ளே செல்ல ஆயுத்தமாக உடன் கதவை திறங்கள் என்று சத்தமிட்ட உடனே சப்பாப் ஒளிந்து கொள்கிறார் ஒதுங்கிக் கொள்கிறார் அந்த இடத்தை விட்டு உள்ளே செல்கிறார்கள் கேட்டார்கள் நேரடியாக அவர்கள் தன்னுடைய சகோதரியை பார்த்து என் சகோதரியே நீ முகம்மது மதத்தை ஏற்றுக் நீ மதம் மாறிவிட்டாயா ஆம் நான் முகம்மது ரசூலுல்லா சொல்லுல்லா வரைகிவ செல்லும் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டேன் கோபம் அடைந்த அமர் அவர்கள் அவர்களை அடிக்க செல்லும் பொழுது அவருடைய கணவராகிய சகை தடுக்கிறார்கள் கீழே மடக்கி போட்டுவிட்டு முன்னால் முடியாது மடக்கி போடு போடுகிறார் அவர்கள் தடுக்க வருகிறார்கள் உமர் அவர்களுடைய சகோதரி திருப்பி அடிக்கிறார்கள் அவருடைய கண்ணத்தில் பலமாக அடி விழுந்து முகத்திலே ரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது ஃபாத்திமா அவர்களை பார்க்கிறார்கள் அமர் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் ஏன் நான் அடிக்கிறேன் இவர்களை என் சகோதரியை ஏன் துன்புறுத்துகிறேன் என்று மனம் இறங்கி கேட்கிறார்கள் யா ஃபாத்திமா ஏதோ நீ சில வசனங்களை ஓதி கொண்டிருந்தாயே அதை கொடு என்னிடத்தில் நானும் ஓதி பார்க்கிறேன் ல இல இல்லல்லா அல்லாஹ் கதவை திறக்க நாடினால் யாரும் அந்த கதவை மூட முடியாது சுபான் அல்லாஹ் அமர் அவர்கள் கேட்கிறார்கள் ஃபாத்திமா அவர்கள் சொன்னார்கள் நீ நஜிஸ் நீ முஷிதிக் நீ நஜிஸ் நீ முதலிலே குளித்து விட்டு வா இந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கிறேன் குளித்து விட்டு வருகிறார் அமரது எல்லாஹன் கொடுக்கப்படுகிறது அந்த புத்தகம் எழுத்து எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தாஹா ما انزلنا عليك القران <سؤال> لتشقى الا الا تذكره لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلا الرحمن على الأرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما تحت وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وذكر إنني أنا الله

അപ്പോൾ ഖബ്ബാബ് ഇബ്നു ആരത്ത് വലിയേ വന്ന് ചൊన్నார் يا عمر നീ അറിയવાય മുഹമ്മദ് റസൂലുള്ള ഒരു പ്രാർത്ഥന ചെയ്താൾ അല്ലാഹുമ്മ ഐസ്സൽ ഇസ്ലാമ ബിഹബ് ഹദൈനിർ റജലൈനി ഇലൈക ബി ابي ജഹലിൻ ഔ ബി ഉമർ ഇബ്നിൽ ഖത്താബ് يا الله ഇന്ത ഇസ്ലാമിയ മാർക്കത്തെ ഗന്നിയപ്പെട്ടു ഉമർ ഇബ്നുൽ ഖത്താബൈ കൊണ്ടോ അല്ലാതെ ஒருவரை கொண்டு நீ இஸ்லாமிய மார்க்கத்தை கண்ணிய ரசூலுல்லா பின்னால் சொல்கிறார்கள் நான் மனதிலே என்ன இருந்தேன் அந்த இருவரில் சத்தாபுதான் நேர்வழி காட்டப்பட வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ் அகிபார் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் எனக்கு முகமது ரசூலை காட்டுங்கள் நான் பார்க்க வேண்டும் வாருங்கள் தாரு அருக்கம் அருக்கம் ரத்து அல்லாஹுவன் அவர்களுடைய வீடு இருக்கிறது அங்கே தான் முகமது ரசூல் இருக்கின்றார்கள் தோழர்களோடு உள்ளே முகமது இருக்கிறார் அங்கே சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய இன்னொரு வீரர் யார் ஹம்சா உள்ளே இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தங்கி இருந்த அந்த இடத்தை நோக்கி செல்லுகிறார்கள் கதவை தட்டுகிறார்கள் யார் இருக்கிறார் உமர் இப்னுல் கத்தாப் রাদিয়াল্লাহு அன் அல்லாஹ்வுடைய தூதரிடம் தவவல் கொடுக்கப்படுகிறது ஹம்சா রাদিয়াল্লাহு அன் 와ளை உருகுகிறார்கள் யா இந்த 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 உமர் அவருடைய இந்த உமர் রাদিয়াল্লাহு அன் இவருக்கு நீ நேர்வழியை கொடு يا الله நீ நாடினால் அப்படி நேர்வழியை கொடுக்கவில்லை என்றால் இந்த உமரை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு கொடு சுப்ஹானல்லாஹ் கேட்கிறார்கள் ஹம்சா தயவுல்லாஹுவான் அமர் அவர்கள் உள்ளே ஒரு அனுமதி கேட்கும் பொழுது முஹம்மது ரசூல் அனுமதியுங்கள் அவரை ஏன் ஹம்ஸாவை விட ஒரு வீரர் முஹம்மது ரசூல் உல்லாஹ் சொல்லல்லா ஹோ அனுமதியுங்கள் அனுமரைப் பார்த்து கொள்ளலாம் அமர் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள் உள்ளே வருகிறார்கள் யா அமர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைகுவ சொன்னார்கள் யா அமர் நீ அறியவில்லையா அந்நி ரசூல் نان الله رسول إن أري بالله قال عمر بلى بلى يا رسول الله أشهد أن لا إله إلا الله وأنك رسوله الله أكبر أسلم عمر مكة الله مكة النال برا أسلم عمر أسلم عمر أسلم عمر صحابة كل سبته உமர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் உமர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் உமர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் சுஹான் அல்லா மக்காவின் வீரர் குறைசிகளின் தலைவர்களுக்கு வழிநடத்தக்கூடியவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தி உடனடியாக பரப்பப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து விட்டு நேரடியாக செல்கிறார்கள் காபாவிற்கு முன்னால் காபாவிற்கு முன்னால் நின்று தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் சஹாபாக்கள் உமரே தொழ ஆரம்பித்து விட்டார் என்று உமர் அவர்களுக்கு பின்னால் தொழுகையை நடத்துகிறார்கள் அன்று வரை காபாவிலே யாரும் தொழுகை நடத்தியது கிடையாது அல்லாஹ் அல்லாஹுபார் ஒரு வீரர் முன் வந்ததை பார்த்தவுடன் சஹாபாக்கள் எல்லோரும் அமர் அவர்களை பின்தொடர்ந்து தொழுகை நடத்தியதற்கு பிறகு அமர் அவர்கள் செல்லுகிறார்கள் அபு ஜஹல் அபு ஜஹல் அவருடைய வீட்டிற்கு யாபாஜகள் கதவை தட்டுகிறார்கள் வெளியே வருகிறார் வா என்னுடைய சகோதரனின் மகனே என்ன செய்தி உனக்கு தெரியுமா அஸ்லம உமர் கது ஆமன் துபில்லா ஒபி ரசூலிகி முகம்மதா நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன் அபூஜகலே முகம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் என்ன சொல்லுகிறாய் பொய் சொல்லுகிறாய் உமரே இல்லை உண்மை சொல்லுகிறார் உமர் அஸ்லம் து நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன் ஆமன் து பில்லா அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு விட்டேன் முகம்மதை ரசூலாக ஏற்றுக் கொண்டு விட்டேன் உடனடியாக கதவை அடைக்கிறான் முகத்தை நோக்கி அமர் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்கிறார்கள் நேரடியாக சென்றார்கள் நேரடியாக சென்றார்கள் மக்கா மக்காவாசிகளை அழைத்தார்கள் யா குறைஷ் யா அஹ்ல குறைஷ் குறைசி கூட்டத்தினரை கேட்டுக் கொள்ளுங்கள் உமர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முகமது ரசூலை நம்பிக்கை கொண்டவராக மாறிவிட்டார் என்று ல இலாஹ இல்லல்லா சஹாபாக்களுக்கு மகிழ்ச்சி அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வதகி வசல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சி கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வதகி வசல்லம் அவருடைய படையில் ஒரு வீரர் இணைந்து விட்டார் இதற்குப் பிறகு மக்கா யாரும் முஸ்லிம்களை கை வைக்க முடியாது ஏன் ஏன் அமருபுனல் சத்தா முஸ்லீம்களோடு இணைந்திருக்கிறார் என்ற ஒரு சக்தி குறைஷிகளை நடுங்க வைத்தது காஷ்மீர்களை நடுங்க வைத்தது வீரர் அவர் அவருடைய வீரத்தை பற்றி வர்ணிக்க முடியாது அவ்வளவு வீரர் ல இல ஹை அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் ஷஹாபாக்கள் எல்லாம் மதீனாவை நோக்கி இஜிர செய்யும் பொழுது மறைந்து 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 யாருக்கும் தெரியாமல் ஹிஜிரத்தை மேற்கொள்ளும்பது படி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள் சஹாபாக்களும் அப்படியே ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள் ஆனால் உமர் அபுனுல் சத்தாப் ரத்து அல்லாஹ் அன் காபாவிற்கு முன்னால் வந்தார்கள் தொழுது விட்டுச் சொன்னார்கள் குறைஷிகளை வாருங்கள் உமர் அயபுனுல் சத்தா மதீனாவை நோக்கி செல்ல போகிறார் ல இல ஹை மதீனாவை நோக்கி செல்ல போகிறார் யாருக்காவது உமரை தடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த பள்ளத்தாக்கிற்கு பின்னால் இந்த உமர் நிற்பார் யாருக்காவது மனைவியை விதவையாக்க வேண்டும் குழந்தைகளை அனாதையாக்க வேண்டும் தந்தை தாயை பிரிய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வந்து பாருங்கள் என்னை தடுத்து விடுங்கள் ஹிஜிரத்தில் இருந்து சுபார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்